வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்க என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இன்றைய தினம் நாங்கள் பல்வேறுபட்ட செய்திகளை பார்க்க போகிறோம். உலக நாடு இப்பொழுது அதிர்ந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கின்ற அதே வேளையில் பல்வேறுபட்ட செய்திகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. எனவே அந்த வகையில் ஒரு சில செய்திகளை என்ன நடைபெற்றிருக்கிறது என்பனவற்றை பார்த்துக் கொள்ளலாம். அந்த வகையில் கனடாவில் montreal பகுதியிலே காணாமல் போயிருக்கின்ற ஒரு 3 வயது சிறுமி தொடர்பான தகவல். தாயார் இப்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் கைது செய்யப்பட்டார் தாயார் என்கின்ற விவரங்களை பார்த்துக் கொள்ளலாம். கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பொது வைத்தியசாலையின் அறுவை சிகிச்சை நிபுணர் திடீரென்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பான விவரங்களையும், கனடாவிலே ஒரு கருப்பு இனத்தவர் சர்வதேச பிடிவராந்து பிறப்பிக்கப்பட்டு தேடப்பட்டு வருகிறார். அவர் ஏன் அவ்வாறு தேடப்பட்டு வருகிறார் என்பது தொடர்பான செய்திகளையும், முல்லைத்தீவு பகுதியிலே இன்றைய தினம் கடற்படையினரால் வலுக்கட்டாயமாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட இருந்த நிலம் பொதுமக்களின் ஆர்ப்பாட்டத்தை அடுத்து அது கைவிடப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் பார்த்துக் கொள்ளலாம். அதே வேளையில் கனடாவிலே 118 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கனடாவிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறு சம்பவங்களோடு சம்பந்தப்பட்ட இவர்கள் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவலையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் வருவோம். கனடாவின் montreal பகுதியிலே போலீசார் ஒரு 3 வயது சிறுமி தொடர்பான குற்றச்சாட்டின் அடிப்படையில் தாயாரை கைது செய்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு 3 வயது பெண் பிள்ளை காணாமல் போயிருக்கிறது என்று போலீஸ் நிலையத்துக்கு ஒரு தாயார் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருக்கிறார். அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் லசால் பகுதியிலே இறுதியாக 3 வயது மதிக்கத்தக்க அந்த பிள்ளையோடு தாயை பார்த்ததாகவும், அதன் பிற்பாடு அந்த பிள்ளை தாயினாலே வலுக்கட்டாயமாக தொலைக்கப்பட்டிருக்கிறார் என்று அந்த பிள்ளை கைவிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டு போலீஸ் விசாரணைகளின் பின்னர் இப்பொழுது தாயார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பிள்ளையை கண்டுபிடிக்கும் முகமாக போலீசார் பல்வேறுபட்ட தேடல்களை மேற்கொண்டு வருகிறார்கள். பொதுமக்களிடமும் இப்பொழுது உதவிகள் கோரப்பட்டிருக்கின்றன. அந்த பிள்ளையை கண்டால் தயவு செய்து போலீஸ் நிலையங்கள் அருகே இருக்கின்ற போலீஸ் நிலையத்திலே அவற்றை ஒப்படைக்குமாறும் போலீசார் கேட்டிருக்கிறார். மேலதிக விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. ஏன் அந்த பிள்ளை தொலைக்கப்பட்டது, எதற்காக அந்த பிள்ளை கைவிடப்பட்டது என்பது தொடர்பான தகவல்களை இப்பொழுது போலீசார் சேகரித்து வருகிறார்கள். இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே கனடாவில் வசித்து வருகின்ற கருப்பினத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு சர்வதேச பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. என்ன குற்றம் செய்தார் என்று சொன்னால், இவரது வீட்டுக்கு ஒரு இந்திய சர்வதேச மாணவர் ஒருவர், கனடாவிலே படித்து வருகின்ற சர்வதேச மாணவர் ஒருவர் வலுக்கட்டாயமாக இவரது வீட்டுக்கு பீஸா டெலிவரிக்காக வரவழைக்கப்பட்டு, ஒரு டெலிவரி செய்கின்றவர்களிடம் உண்மையாக பணம் இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் தங்களது டெலிவரி எடுத்து வந்து வீடுகளுக்கு விநியோகித்து அதன் மூலம் பணத்தை பெற்றுக் கொள்வார்கள். அப்படியாக அவர் திட்டமிட்ட வகையிலே அழைக்கப்பட்டு அவர் கொலை செய்ய அவரிடமிருந்து உடைமைகள் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில் சந்தேகத்தின் பேரில் இருவரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் இருவரும் குற்றத்தை ஒப்புக்கொண்டு மூன்றாவது நபரையும் இப்பொழுது காட்டியிருக்கிறார்கள். போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் அவர் எங்கிருக்கிறார் என்பது தெரியவில்லை. எனவே இவர் தொடர்பான தகவலை தருமாறு சர்வதேசத்திடம் இப்பொழுது போலீசார் கேட்டிருக்கிறார்கள். இவர் எங்கிருந்தாலும் உடனடியாக கைது செய்து கனடாவுக்கு கொண்டு வரப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த கொலையில் குர்வத்தான் நாத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இந்திய சர்வதேச மாணவரை கொலை செய்யப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதுபடியாக இருக்கின்ற வேளையில் ஒரு பக்கம் உலகம் அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையில் தங்கள் கடமை தங்கள் செயற்பாடு என்றது போன்று இப்பொழுது ஒரு செயற்பாடு நடைபெற்றிருக்கிறது. முல்லைத்தீவு பகுதியிலே நில அபகரிப்புகள் இடம்பெறாது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட தமிழர்களது நிலங்கள் திட்டமிட்ட வகையிலே அபகரிக்கப்பட்டுத்தான் வந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே முல்லைத்தீவு சிலாவத்தை தியோகு நகர் என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதியிலே மக்களின் காணிகளை அடாத்தாக பிடித்து கடற்படை முகாம் அமைத்திருக்கின்ற அந்த கடற்படையினர் மேலும் தங்களுக்கு காணிகள் தேவை என்பது போன்று அந்த பகுதியில் இருக்கின்ற பொதுமக்களின் காணிகளை அபகரிப்பதற்கு இன்றைய தினம் அளவீடு இடம்பெற இருந்தது. இந்த அளவீட்டினை இந்த நில அளவினை மேற்கொள்ள வந்திருந்த நில அளவை திணைக்களத்தைச் சேர்ந்தவர்களும் கரச்சிலை பள்ளி பிரதேச செயலகத்தைச் சேர்ந்தவர்களும் பொதுமக்களின் எதிர்ப்பை ஒட்டி தமிழரசு கட்சி உறுப்பினர்களும் அங்கே வருகை தந்து தங்களது எதிர்ப்பினை வெளிக்காட்டியதன் பிற்பாடு அவர்கள் தங்களது நில அபகரிப்பை கைவிட்டு சென்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழர்கள் பிரதேசத்திலே தமிழர்களது காணிகள் அபகரிக்கப்பட்டு இராணுவ நிலையங்கள் அமைப்பதற்காக இந்த காணிகள் அபகரிக்கப்பட இருந்ததாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதே வேளையில் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய ஒரு விடயமாக அமைந்திருந்தது ஸ்ரீதரன் ஆற்றிய உரை. அதாவது மண்டதீவு பகுதி மற்றும் தீவு பகுதிகளிலே கைது செய்யப்பட்ட பலர் ஒரு இடத்திலே வைக்கப்பட்டிருந்தார்கள் என்றும் வைக்கப்பட்டிருந்தவர்கள் தொடர்பான தகவலை அந்த அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி என்று சொல்லப்படுகின்ற EPDPயின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் அவை தொடர்பான தகவலை தெரிவித்த வேளையில் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கிறார்கள், அவர்கள் விசாரிக்கப்பட்ட பின்னர் விடுவிக்கப்படுவார்கள் என்கின்ற ஒரு ஆணை மக்களுக்கு வழங்கியதன் அடிப்படையில் அந்த மக்கள் அங்கிருந்து சென்றிருக்கிறார்கள். அதன் பிற்பாடு கைது செய்யப்பட்ட அந்த மக்கள் இதுவரைக்கும் விடுதலை செய்யப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம். எனவே அவர்களது பெயர் விவரங்கள், படங்கள் என்பனவற்றை தாங்கிய ஒரு புத்தகத்தை கையிலேந்தி பாராளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நேற்றைய தினம் உரையாற்றியிருந்தார். அதற்கு பதில் வழங்கியிருந்த அரசாங்க தரப்பைச் சேர்ந்தவர்கள் அவை தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. யாரும் இந்த மண்டைதீவு பிரச்சினை தொடர்பாக தங்களுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை என்று தெரிவித்திருந்தார். இதிலிருந்து ஒரு விடயம் நமக்கு புலனாகிறது. உங்கள் உங்கள் பிரதேசத்தில் யார் யார் காணாமல் போயிருக்கிறார்கள், யார் யார் எங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக அருகில் இருக்கும் உங்கள் போலீஸ் நிலையத்துக்கோ சென்று அல்லது குற்றத்தடுப்பு பிரிவுக்கோ சென்று தயவு செய்து முறையிடுங்கள். நீங்கள் முறையிடுகின்ற வேளையில் தான் அவை மீளெடுக்கப்பட்டு அவை கண்டுபிடிக்கப்படும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது. இவைதான் இப்பொழுது நடைபெற்றிருக்கிறது. ஸ்ரீதரன் கருத்துக்கு அவ்வாறுதான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இராணுவ முகாமிலே அந்த மக்கள் கைது செய்யப்பட்டு இருந்திருக்கிறார்கள் என்கின்ற விவரம் சேகரிக்கப்பட்டு அப்பொழுது அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவருக்கு தெரியும், இவர் அந்த இராணுவத்தினரோடு தொடர்பு கொண்டிருக்கிறார், அந்த இராணுவத்தினர் இவருக்கு தெரிவித்திருக்கிறார்கள், விசாரித்து விட்டு விட்டு வருவோம் என்று சொல்லி. எனவே அப்பொழுது அந்த காலப்பகுதியில் இருந்த இராணுவத்தினரை இவருக்கு தெரியும், யாரோடு இவர் தொடர்பு கொண்டார் என்பது இவருக்கு தெரியும். அப்பொழுது கட்டளை தளபதியாக இருந்தது யார் என்பது பலருக்கு புரியும். இந்த விடயத்திலே இன்னொரு விடயம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால் பலருக்கும் தெரியாத ஒரு விடயம் இருக்கிறது. நாளைய காணொலியிலே அவற்றை தெரிவிக்கப் போகிறேன். இந்த மண்டைதீவு பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கொலைகள், கொள்ளைகள் இவற்றோடு யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற காணொலி நாளைய தினம் என்னால் தரப்படும். சரி, இப்படியாக இருக்கின்ற வேளையில் டக்ளஸ் தேவானந்தாவும் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கருத்து இப்பொழுது ஸ்ரீதரனால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார். தமிழரசு கட்சி ஒரு பக்கம் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோடு உறவாட ஒரு குழுவினர் ஆயத்தமாகி வருகின்ற வேளையில் இன்னொரு தரப்பினர் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டு வருகிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. இதே வேளையில் கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்தனபுர பொது வைத்தியசாலையின் அறுவை சிகிச்சை நிபுணர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்று பல்வேறுபட்ட குழப்பங்கள் மக்கள் மத்தியில் இருந்திருக்கலாம். அதாவது இந்த அறுவை சிகிச்சை நிபுணர் என்ன செய்திருக்கிறார் என்றால், வைத்தியசாலைக்கு வருகின்ற மருந்தகங்களை திருடி அதனை மூன்றாவது தரப்பு நபர் ஒருவர் மூலமாக விற்பனை செய்வதற்கு முயற்சித்திருக்கிறார். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அரச மருந்தகங்களுக்கு வருகின்ற மருந்துகளில் ஒரு குறியீடு இருக்கிறது, அந்த பாக்ஸில் இருக்கும். அதனால் தான் வைத்தியசாலைகளிலே உங்களுக்கு பாக்ஸோடு எந்த விதமான மருந்துகளும் தருவதில்லை. அவர்கள் அதனை வேறொரு உரைகளில் மாற்றித்தான் உங்களுக்கு தருவார்கள். அவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்ற வேளையில் அரச வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்ட இந்த மருந்துகள் தனியார் விற்பனை நிலையம் ஒன்றிலிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கும் குற்றத்தடுப்பு பிரிவுக்கும் கிடைத்த ஒரு தகவலின் அடிப்படையிலே தான் இந்த வைத்தியர், இவருக்கு உதவியாக இருந்த இருவரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எவ்வளவு காலமாக இந்த விற்பனைகள் இடம்பெற்றன, யார் யாருக்கு இந்த மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டன என்பது தொடர்பான தகவல்கள் இப்பொழுது பெறப்பட்டு வருகின்றன. காலப்போக்கில் அவை தொடர்பான செய்திகள் வருகின்ற வேளையில் அவற்றையும் நான் உங்களுக்கு தருவதற்கு முயற்சிக்கிறேன். நல்லது, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தியிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.